Maruvathur Om Nagamba Yogamba Lalithamba Jagadamba.
நான் இப்பதான் பார்த்தேன், பஸ்ஸில் போகாதீங்க, குத்தாட்டம் போடாதீங்க, அப்புறம் போனால் திரும்பி வர மாட்டேன்னு எதுக்குடா தம்பி கமெண்ட் போடுறீங்க? எனக்குன்னு ஒரு பக்தி இருக்குடா. நான் பக்தியில் எப்படி விரதம் இருக்கணுமோ அப்படி விரதம் இருந்து நான் போயிட்டு இருக்கேன். நான் தயவு செய்து இந்த மாதிரிலாம் யாரும் பேசாதீங்க தம்பி. நான் நிறையா ஆஹ், ஓம் சக்திக்கு மாலை போட்டவங்களாம் நிறைய வீடியோஸ் வந்திருக்கு, நானும் பார்த்துருக்கேன். சரியா? அந்த மாதிரிலாம் யாரும் பேசாதீங்க தம்பி. ஏன் இப்படி வந்து பேசுறீங்க? ஆ, நல்ல பக்தியோட போனால் எல்லாத்துக்குமே வந்து நல்லதாக நடக்கும். நான் நினச்ச காரியம் நடந்துருச்சு. அதனால அந்த ஓம் சக்தி பராசக்தி அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து போகிறோம். தயவு செய்து போகிற வரைக்கும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க தம்பி. எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து சினிமாவுக்காக தான் அப்படி பேசணும் ஒழிஞ்சு, நான் மாலை போட்டிருக்கப்ப நான் அந்த மாதிரிலாம் வீடியோலாம் போட மாட்டேன். பஸ்ஸில் வீடியோ போட்டால் என்னை செருப்பு கழட்டி அடிங்க.